வைகுண்ட ஏகாதசி அதன் சிறப்புகளையும், இந்த ஏகாதசி எப்படி வந்தது அப்படிங்கிறதையும், அதை எப்படி விரத முறைகளை நம்ம கடைபிடிச்சா நமக்கு நற்பலன்கள் விளையுங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த மார்கழி மாதம் வரும் ஏகாதசி அன்று ஒரு தினம் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியுடன் தர்ம சிந்தனையுடன் இனிய குணத்துடன் இருப்பவர்களே இந்த வைகுண்ட ஏகாதசி என்று மரணமடைவார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். யார் இந்த ஏகாதசி? தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தான். அவன் முரணுடன் போரிட்டு வென்றாள். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார் பெருமாள். அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்றும் அன்றைய தினத்தில் அவரை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் அன்றைக்கு விரதம் இருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும். எப்படி முறைப்படி விரதம் இருப்பது என்பதை பார்ப்போம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளிலேயே விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். ஒருவேளை மட்டுமே அன்றைய தினம் உணவு உண்பது சிறப்பு. முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருங்கள். ஏகாதசி அன்று அதிகாலை எழுந்து நீராடி விட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி அன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருப்பது, குளிர்ந்த நீரை மட்டுமே பருகி கொண்டு இருக்கலாம். இதில் உடல்நிலை முடியாதவர்கள் பால் பழம் ஏதாவது சாப்பிட்டுக்குங்க. இந்த தினத்தில் எப்போவுமே துளசி வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறது நல்லது. ஆனால் அந்த துளசியை வந்து அன்றைய தினம் நம்ம பறிக்கக்கூடாது. முத நாளே பறித்து ஒரு கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஏகாதசி அன்னைக்கு நம்ம துளசி பறிக்கக்கூடாது. அந்த ஏகாதசி இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாள் பாடல்கள், ஸ்லோகங்கள் முதலியன கேட்பது, விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை வந்து நம்ம அன்னைக்கு இரவுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏகாதசி கண்ணு முழிக்கிறேன்னு சொல்லிட்டு சில பேர் சினிமாவுக்கு போகிறது, சினிமா பாடல்கள் பார்ப்பது, அதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து தெய்வத்தை மட்டுமே ஆராதனை பண்ணணும். அப்படி முடியாதவங்க ஓம் நமோ நாராயணா என்று உச்சரிச்சுக்கிட்டு இருக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷ்ணு பாடல் நான் கொடுத்துருக்கேன். துளசி கல்யாண வீடியோ போட்டிருக்கேன், கருடபத்து கொடுத்துருக்கேன், சீனிவாசனோட கல்யாண பாட்டு இருக்குது, குறையொன்றுமில்லை மறைமூர்த்திக்குனா, ஸ்ரீகிருஷ்ண வைதனி, அப்படி நிறைய விஷ்ணு பாடல் நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் தனித்தனியாக போய் தேட வேண்டாம், எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் அந்த இரவு அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. மறுநாள் தூவாதேசி என்று காலையிலே அதிகாலையிலே நம்ம எழுந்திருச்சு 21 வகையான காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். அந்த காலத்தில் அப்படி தான் நாங்கள் சமைப்போம். 21 வகையான காய்கறிகள் ஒன்று ஒன்று இருந்தால் கூட போதுமானது தான். அதெல்லாம் போட்டு காய்கறி கூட்டெல்லாம் செஞ்சு நம்ம வந்து துவாதசி பாராயணம்னு சொல்கிறது. அதில் முக்கியமாக இடம்பெற வேண்டியது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், சுண்டக்காய், அகத்திக்கீரை. இது மூணையும் நம்ம கண்டிப்பாக துவாதசி அன்னைக்கு சாப்பிடணும். எப்போவுமே ஒரு மாதத்தில் துவாதசியில் இந்த காய்கறிகளை நம்ம ஏன்னா நம்மளோட வயிறு புண்ணாக இருக்கும். அந்த ஏகாதசி பட்டினி விரதம் இருந்து அப்போ வந்து இந்த காய்கறிகள் சாப்பிடக்குள்ள அது சரியாகும். அதனால தான் பெரியவங்க அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க நமக்கு. இதோட பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் தீராத நோய்கள் தீருமாம், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள், அவர்களாகவே ஓடிடுவாங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். அந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசித்தால் பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். உடல்நிலை முடியாதவர்கள் நம்ம வந்து ஒரு பழச்சாறு ஏதாச்சும் எடுத்துக்குங்க. ரொம்ப பட்டினியாக இருந்து முடியல அப்படின்னு கஷ்டப்பட வேணாம். பழச்சாரோ பாலோ பழமோ சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை இருக்கணும். ஏன்னா நம்ம சாமிக்கு விரதம் இருக்குன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துடக்கூடாது இல்லையா? நமக்கு வந்து கண்டிப்பாக தெய்வத்தை நினைக்கணும், அதுதான் முக்கியம். அங்கே நம்ம இப்போ சாப்பிட்றது அது அடுத்த பிரச்சனை. நம்ம தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருந்தோம்னாலே நமக்கு எல்லா வகையான புண்ணியமும் கிடைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, தூவாதேசி அன்று நம்ம பகல் நேரத்தில் தூங்கக்கூடாது. அது விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நமக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.